அரசாங்கத்தால் இந்த செய்கிற இந்த சர்வதேச மையத்தை ஆதரிக்கிறோம், வரவேற்கிறோம். எதிர்ப்பாளர்கள்னு ஒரு கூட்டம் இருக்குது. அவங்க ஏன் எதிர்க்கிறாங்க? அவங்க எதை பேஸ் பண்ணி எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க? அவங்களுக்கு என்ன நோக்கம்? அதை கொஞ்சம் சொல்கிறீங்களா ஐயா?
எதிர்ப்பாளர்கள் வந்து சர்வதேச மையம் அங்கே வர வேணான்னு எதிர்க்கிறது, அங்கே வர வேணான்னு தான் சொல்கிறாங்க. அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து சர்வதேச மையத்தை எதிர்க்கலைங்க, அங்கே வர வேணான்றோம், வேறு இடத்துல. அங்கே வர வேணான்னு ஏன் சொல்லணும்? அவங்க ஏன் அங்கே வர வேணான்னு சொல்லணும்? யாரோ ஒரு 4 பேர் 5 பேர் அங்கே வர வேணான்னு சொன்னால் அது அரசாங்கம் கேட்கணுமா? அப்போ மெஜாரிட்டியாக ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஒரு அரசாங்கம் தேர்தல் அறிக்கையில் சொல்லி அதுக்கு ஏற்பாடு பண்ணி அந்த தேர்தல் அறிக்கையில் வள்ளல் பெருமானாருடைய சர்வதேச மையம் வருது அப்படின்னு அதுக்கும் சேர்த்து ஓட்டு போட்டு தான் இந்த அரசாங்கம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. அப்போ என்னன்னா, அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட வந்த பிறகு எப்படி மகளிருக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தேர்தல் அறிக்கையில் சொன்ன சர்வதேச மையத்தையும் அவங்க அங்கீகரித்து அந்த கட்டடம் கட்டுறாங்க. அது எப்படி தவறுன்னு சொல்ல முடியும்? வடலூரில் கட்டல. அவங்க சொல்கிறது என்னென்னா, இங்கே கட்ட வேணாம் வேற எங்கே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இங்கே கட்ட வேணாம் அங்கே கட்டுங்கன்னு சொன்னாவே இது மூலமாக அதை நிறுத்திடலான்றது தான். ஏன் நம்ம வந்து அங்கே கட்ட வேணான்னு, என்னடா இந்த ஆளுங்க பெரிய தொல்லையாக இருக்குது, நம்ம இதை கட்டாதே விட்டுடலான்றது தான் ஒரு அரசாங்கம், சாதாரணமாக ஒரு அரசாங்கம் நினைப்பாங்க. ஆனால் வள்ளல் பெருமான் காரியப்பட்ட காரணத்தினால்தான் இந்த அரசாங்கம் அப்படி நினைக்கல. இது வந்து வள்ளல் பெருமான் நமக்குள்ளே கொடுத்த அனுமதி, வள்ளல் பெருமான் நமக்குள்ளே கொடுத்த அனுகிரகம். அந்த தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறோம். தேர்தல் அறிக்கையில் சொன்னதை நிறைவேற்றுறதுன்றது நம்முடைய தார்மீக கடமை. எந்த எதிர்ப்பாக இருந்தாலும் அதை நிறைவேற்றிய தீரணும். அப்போ தேர்தல் அறிக்கையில் வைக்கும்போதே அவங்க சொல்லியிருக்கணும் அதை வந்து. ஆனால் அவங்க வந்து 38 ஏக்கர் அங்கே வந்து ஆக்கிரமிப்பாளர்கள் ஆயிட்டாங்க. 1038லேருந்து 2000 1997 வரைக்கும் நிறைய ஆக்கிரமிப்பு. அப்போல்லாம் இந்த ஆளுங்க ஒரு பேச்சு கூட கேட்கவே இல்லை, ஏன் ஆக்கிரமிக்கிறீங்கன்னு சொல்ல. ஆனால் திருவண்ணாமலையில் ஜானகிராமன் கோஷ்டி அங்கே வந்து ஒரு பெரிய டென்ட்டை போட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. அதெல்லாம் ஆக்கிரமிப்பு இல்லையா? ஆனால் வள்ளலாருக்காக, வள்ளலாருடைய கொள்கையை உலகம் முழுக்க பரப்புறதுக்காக ஒரு கட்டடம் கட்டினா அதுவும் அரசாங்கத்தினுடைய அரசாங்கத்தினுடைய நிலத்திலே, அந்த நிலம் இன்னைக்கு அரசாங்கத்துக்கு சொந்தம். அப்போ அரசாங்கத்துக்கு பார்வதிபுரம் மக்கள் ஏற்கனவே கொடுத்துருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு 1938லேருந்து அது அரசாங்கத்தினுடைய, ஏன்னா தெய்வ நிலையுமே அரசாங்கத்தினுடைய ஒரு துறையினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதனால வந்து இது அரசாங்கத்தினுடைய இடத்துல அரசாங்கம் கட்டினா அது எப்படி ஆக்கிரமிப்பாக ஆகும்? அதனால அவங்க வந்து இதெல்லாம் பொய் சொல்லிக்கின்னு இருக்கிறாங்க. இன்னொன்று, அவங்களுக்கு வள்ளல் பெருமானாருடைய சர்வதேச மையம் வரக்கூடாதுன்றது தான் அவங்களுக்குள்ள உள்ளார்ந்த எண்ணம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா சைவ சமயத்தில் இருப்பாங்க.
இந்து மதத்தில் இருப்பாங்க, அப்புறம் ஜாதிய அடையாளத்தோட இருப்பாங்க. இதில் தமிழ் தேசியம்னு பேசிக்கிறவங்க கூட ஜாதி அடையாளத்தோடு தான் இருப்பாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கிற மடாதிபதிகள் முதற்கொண்டு ஜாதி அடையாளத்தோடு தான் இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஜாதியை தவிர அங்கே வேற யாரும் மடாதிபதியாக வந்துட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வள்ளல் பெருமான் சாதி, சமயம், மதம் எல்லாம் பொய் என்று ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதின்னு சொல்லுவார். அப்போ சாதியையும் மதத்தையும் சமயத்தையும் நான் பற்றற கைவிட வேண்டும், அப்படி விட்டால்தான் நம்ம வந்து கடவுளுடைய அருளையே பெற முடியும்னு சொல்றார். அப்போ இன்னொன்று, எல்லாரும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையோடு எல்லாரும் இருக்கணும். இந்த உயிரில் எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ண வேண்டும் அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்வார். அப்படி பொதுத்தன்மையை வலியுறுத்துபவர் வள்ளல் பெருமான். இவங்க எல்லாம் தனித்தனி தன்மையை வலியுறுத்துவார். ஒருத்தர் சாதியை முன்னிலைப்படுத்துவார், ஒருத்தர் சமயத்தை முன்னிலைப்படுத்துவார், ஒருத்தர் மதத்தை முன்னிலைப்படுத்துவார். இந்த மதம் தான், இந்த மதம் தவிர வேற எந்த மதத்துக்காரரும் இங்கே இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் சொல்வார். இன்னொன்று, எங்க ஜாதியை தவிர இந்த தாழ்த்தப்பட்ட ஜாதி இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் சொல்வார். இன்னொருத்தர் தமிழ் தேசியம் என்ற பெயரில் தமிழ்னு பெயரை மட்டும் வச்சுக்கின்னு அங்கே எல்லா வித அடையாளங்களையும் வச்சுக்கின்னு, நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வடலூரில் சர்வதேச மையம் வரக்கூடாதுன்னு சொல்கிற ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா காவி உடையோடு இருந்தவங்க தான் நிறைய பேர் இருந்தாங்க. என்கிட்டயே நிறைய பேர் கேட்டாங்க, உங்ககிட்ட கேட்டிருப்பாங்க, நீங்களே கூட அதை பார்த்துருப்பீங்க. அப்போது அவங்களுக்குள்ள நீங்கள் காவியெல்லாம் போய் காவி வந்து வெண்மையாகணும். வள்ளல் பெருமானாருடைய நோக்கம் காவியே கூடாது இல்லை, காவி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வளர்ந்து இருக்கிற துரிசு நீக்கி வெண்மையாகணும். அப்போ வெண்மையாவது சத்துவ நிறம், அது சுத்த சன்மார்க்கம். அப்போ சைவமாக இருந்தாலும் வைணவமாக இருந்தாலும் காணபத்தியமாக இருந்தாலும் சாக்தம், கௌமாரம், சௌரம், இப்படி 6 சமயங்களாக இருந்தாலும் இந்து மதமாக இருந்தாலும் இஸ்லாமிய மதமாக இருந்தாலும் கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் எல்லாருக்கும் கடைசியாக வந்து சேர வேண்டிய இடம் எதுனா சமரச சுத்த சன்மார்க்கம் என்ற நிலை தான். அந்த அருட்பெருஞ்சோதி நிலைக்கு தான் வரணும். இப்போ இவங்க எல்லாம் ஒவ்வொரு தரப்பில் சொல்லிக்கின்னு இருக்கிறதுக்கெல்லாம் இவங்களுக்கு இந்த பொதுத்தன்மையை இந்தியாவில் ஒருத்தர், தமிழ்நாட்டில் ஒருத்தர், தென்கோடி மூலையிலிருந்து வள்ளல் பெருமான் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் சமயத்தையும் சாதியையும் பிடித்து கொண்டிருப்பவர்கள் தான் இந்தியாவில் அதிகம் என்று நினைத்து கொண்டிருக்காதீர்கள். இதையெல்லாம் முற்போக்காக சொன்னவர் 1800களிலேயே வள்ளல் பெருமான் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ இங்கே வந்து பொதுத்தன்மை, இங்கே வந்து நாட்டுக்கு எல்லை கிடையாது, மொழி வித்தியாசம் கிடையாது, சாதி மத வித்தியாசம் கிடையாது. அதனால இந்த மதம் தான். இதை வந்து வெளிநாட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா இது மிகப்பெரிய அளவிற்கு வளரும். ஏன்னா அவங்களுக்கு வந்து எத்தை சாப்பிட்டா பித்தம் தெளியும்னு நம்மளை விட நிறைய ஆய்வு பண்ணுறவங்க வெளிநாட்டில் தான் இருக்கிறாங்க. அப்போ மன அமைதிக்கும் எல்லாத்துக்கும் அப்போ இந்த நிலையை அவங்க புரிஞ்சுக்கினாங்கன்னா, அப்போ ஒரு பொதுத்தன்மை இருக்கிற ஒரு விஷயம் இருக்குதுன்னா அது உலகம் முழுக்க பரவிடும். அப்படி பார்த்தா இவங்களுடைய பொருளாதார நிலை ரொம்ப கேள்விக்குறியாயிடும். இந்த பொதுத்தன்மைக்கு நிறைய பேர் வர்றதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அந்த காரணத்துக்காக தான் வள்ளலாரை தமிழ்நாட்டை விட்டே வெளியேற்றக்கூடாது, தமிழ்நாட்டை விட்டே அது வெளிப்பட்டுடக்கூடாது, வேற எல்லைக்கு ஆந்திராவுக்கோ கர்நாடகத்துக்கோ கூட போயிடக்கூடாது. ஆனால் அவங்க தான் இந்தியாவை விட்டு எப்படி வெளியில் போகிறத விரும்புவாங்க? அப்போ வெளிநாட்டுக்கு போகிறத நிச்சயமாக அவங்க விரும்ப மாட்டாங்க. அப்போ உண்மையான பன்முகத்தன்மை இந்தியாவில் இருக்குதுன்றத வள்ளல் பெருமான் கோட்பாடுகள் போனாதான் தெரியும். இந்த பன்முகத்தன்மையில் எந்த முகம் வந்து சரியான முகம், எது மரணமில்லா பெருவாழ்வையே கொடுக்கறது, எது அறிவியலோடு இயந்து இருக்கிறது அப்படின்றதெல்லாம் ஆய்வு பண்ணாங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி சுத்த சன்மார்க்கத்துக்கு இருக்குது. இந்த வளர்ச்சி தன்னுடைய சுயநலத்தினால சுயநலத்தை பாதிக்கும், சுயநலம் இதுக்கு ஈடு கொடுக்க முடியாது. அதனால தான் அவங்க எதிர்க்கிறாங்களொழிய உண்மையாக ஆத்மார்த்தமாக வள்ளல் பெருமான் கொள்கை மீது உறுதியாக இருந்தால் யாருமே இதை எதிர்க்க மாட்டாங்கய்யா. இப்போ இதை வந்து யாராவது வேணாங்கன்னா, அது வேணான்னு சொல்கிறாங்கன்னா அது வள்ளல் பெருமானாரை மிகப்பெரிய வீச்சில் உலகம் முழுக்க கொண்டு போகிறதுல அவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். வள்ளல் பெருமானாரை மேலுக்கு பாராட்டிட்டு உள்ளுக்குள்ள வள்ளல் பெருமானாரை எதிர்க்கின்ற, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும்ன்ற மாதிரி இவங்க உள்ள வெளியில் ஒன்று சொல்லிட்டு உள்ள ஒன்று வச்சிருக்கிறாங்க. அவங்களோட நம்ம உறவு வச்சுக்காத இருக்கிறதே நல்லது அப்படின்றது தான் என்னுடைய பதிலுங்க.
ரொம்ப நன்றிங்கய்யா. இது வரைக்கும் சர்வதேச மையம் குறித்த எங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் விளக்கமளித்த சென்னை மாவட்ட ஒருங்கிணைந்த சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தின் தலைவராகிய தங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா.
ஐயா ரொம்ப நன்றிங்கய்யா. நல்ல கேள்விகள் கேட்டீங்க. இது வந்து மக்கள் மத்தியில் அது ஒரு பெரிய வித்தியாசமான ஒரு உணர்வை ஏற்படுத்தும். ஏன்னு கேட்டிங்கன்னா உண்மை என்னன்னு தெரியாமல் தான் நீங்கள் வந்து சில பேர் வந்து கட்சி உணர்வோடு அதை எதிர்க்கிறாங்க. சில சன்மார்க்கிகள்ன்ற பேரில் நீங்கள் நெத்தியில் பொட்டு, விபூதி, சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வச்சுக்கின்னு சன்மார்க்கத்தையும் வச்சுக்கின்னு ரெண்டும் கட்டா நிலையில் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுக்கின்னு சன்மார்க்கம் நடத்துகிறவங்க தான் இதை எதிர்த்துக்கின்னு இருக்கிறாங்க ஒழிய உண்மையான சன்மார்க்கிகள் யாரும் எதிர்க்க மாட்டாங்க. ஆனால் சில உணர்ச்சி வசப்பட்ட சன்மார்க்கிகள் சில பேர் இருக்கிறாங்க. இவங்க ஊதி விடுறதுல ஒருவேளை வந்து தமிழக அரசு தப்பு தான் பண்ணுதோ, அப்போ நம்ம வந்து இது பண்ணுறோமா அப்படின்ற அந்த சந்தேகத்தில் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு நீங்கள் கேட்ட கேள்வி அந்த சந்தேகத்தில் இருக்கு. சனாதன சன்மார்க்கிகளுக்கோ சமய சன்மார்க்கிகளுக்கோ நம்ம கொடுத்த பதில் அவங்களுக்கு திருப்தி அப்பயும் ஏற்படுத்தாது. நீங்கள் டிஎன்டிவி விஸ்வநாத்துக்கும் ஏற்படுத்தாது. அதை பற்றி நம்ம கவலைப்படவில்லை. ஆனால் உண்மையான சன்மார்க்கிகள் வள்ளலாரை புரிந்து கொண்டவர்களுக்கு நிச்சயம் இது ஒரு விளக்கத்தை ஏற்படுத்தும். அதற்கு காரணமாக இருந்த உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சர்வதேச மையம் கட்டிட்டா சர்வதேசம்னாலே வெளிநாட்டு வாழ் மக்கள் நிறைய பேர் வருவாங்க.
இப்போ அவங்கெல்லாம் வந்து புலைக்குலையை தவிர்த்தவர்கள் கிடையாது. அவங்க எல்லாம் சாப்பிடுவாங்க. அவங்க அங்கேயே வந்து தங்கிட்டு அதையெல்லாம் சாப்பிடுவாங்க, சாப்பிடாம விற்பாங்கன்றதுல எந்த விதத்தில் நம்ம வந்து உத்தரவாதம் கொடுக்க முடியும்? அந்த மாதிரி புலைகுலை தவிர்க்காதவங்க உள்ளே வரலாமா? அவங்க அப்போ வந்து நம்மளுடைய சன்மார்க்க அந்த நெறி வந்து பாதிக்கப்படுமா என்பதெல்லாம் ஒரு சில கேள்வியாக கேட்குறாங்க சில பேர். அதுக்கு என்னங்க ஐயா பதில்?
இது சர்வதேச மையம்ன்றதே நீங்கள் சொல்கிற மாதிரி வெளிநாட்டினரும் இங்கே ஆய்வு பண்ணலாம், உள்நாட்டினரும் ஆய்வு பண்ணலாம். வள்ளல் பெருமான் சொல்லுவார், ஆயாமையினாலே அருட்பெருஞ்சோதியை அறிந்து கொள்கிறீர் என்றார். நம்ம ஆய்வு செய்யாததுனால்தான் இன்றைக்கும் அருட்பெருஞ்சோதியை நம்ம தெரிஞ்சிக்காமலே இருக்கிறோம். அப்போ இந்த ஆய்வுன்றது ரொம்ப முக்கியம். வெளிநாட்டிலேருந்து வந்து பண்ணுற ஆய்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் நீங்கள் சொல்கிற மாதிரி அசைவ பிரியர்களாக தான் இருப்பாங்க, அதில் ஒன்றும் இல்லை. ஆனால் வள்ளலாருடைய கோட்பாடுகளை ஏன்னா வடலூருக்கு அசைவம் சாப்பிடாதவங்களே வரக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஞான சபைக்கு உள்ளதான் வரக்கூடாதுன்னு வள்ளல் பெருமான் சட்டம் போட்டு வச்சிருக்கிறார். அந்த சட்டத்தை யாரும் மீற மாட்டாங்க. இன்னொன்று, இதை வள்ளலாரை ஆய்வு செய்ய செய்ய அவங்களே சைவமாக மாறிடுவாங்க. அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. ஏன்னா ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேனே. இந்த சர்வதேச மையம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒருத்தர்கிட்ட கொடுத்து, ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி ஓனர்கிட்ட கொடுத்து, அவர் தான் மெயினான அந்த ஆர்கிடெக்ட், அவர் தான் வந்து அந்த வரைபடம் வரையணும். அவர்கிட்ட கொடுத்து இந்த வரைபடத்தை வரைஞ்சி கொடுங்கன்னு கேட்குறாங்க. இந்து சமய அறநிலைத்துறை கேட்குறாங்க. அவர்கிட்ட ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே 6ஆம் திருமுறை உரைநடை பகுதி எல்லாத்தையும் கொடுத்து, ஐயா நீங்களே படிச்சுக்கிங்க, நீங்களே படிச்சுட்டு ஒரு வரைபடம் வரைஞ்சி எங்களுக்கு 3Dலையும் கொடுங்க, பேப்பர்லேயும் வரைஞ்சி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவர் வரைகிறார். 3 மாதம் படிக்கிறார். 3 மாதத்தில் அவர் ஏற்கனவே யாருன்னா அசைவம். நீங்கள் சொன்னீங்களே வெளிநாட்டிலேருந்து வரவர் அசைவம், அதே மாதிரி இங்கே உள்நாட்டில் இருக்கிறவரே அசைவம். இதை படித்தார். 3 மாதத்துக்குள்ளே அவர் சைவம் ஆயிட்டார். சைவமான பிறகு தான் பென்சிலையே கையில் வைக்கிறாரு, பேப்பரில் சைவம் ஆயிட்டார். அப்போ எந்த அளவிற்கு அனுகிரகத்தோட நடக்குதுன்றதுக்கு இது ஒரு உதாரணம். ஏன்னா ஒரு வரைபடம் வரைகிற ஆள்ல இருந்தே இவர் சைவம் ஆக்கினே இருக்கிறார். அப்போ சர்வதேச மையம் வரும் பொழுது இன்னும் எத்தனை பேர் சைவம் ஆகினே இருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்க தான் போகிறோம். அப்போ இந்த சைவத்தில் மாறினதோட இல்லை, அவர் வந்து அந்த ஆர்ச்சிலிருந்து அந்த ஞான சபை இருக்கிற தெரு இருக்குல்ல, அந்த ரோடு, அந்த ரோட்டுக்கு பேர் வைக்கிறாரு புருவமத்தி சாலை அப்படின்னு பேர். புருவமத்தி சாலை, புருவமத்தியை நோக்கி போகிற சாலைக்கு புருவமத்தி சாலைன்னு வைக்கிறாருன்னா அப்போ எந்த அளவுக்கு ஒரு ஆழமாக படிச்சிருப்பார். நீங்கள் ஒரு சன்மார்க்கி கிட்ட கேட்டால் கூட இதுக்கு இந்த பேர் வைக்கணும்னு சொல்ல மாட்டாங்க. நிறைய பேருக்கு அது தெரியாது. அந்த அளவுக்கு புதுசாக தான் வராரு, சைவமாகறாரு, புருவமத்தி சாலைன்னு வைக்கிறார். இது யாரையும் கேட்டு வச்சதில்லை. அப்போ அவரே சைவமாகிறார். அதே மாதிரி வடலூர் வளாகத்துக்குள்ளே ஒருத்தர் வந்துட்டார்னாவே, அந்த தர்மசாலையில் போய் சாப்பிட்டுட்டார்னாவே, வள்ளலாரை முழுக்க நம்பிட்டார்னாவே அவர் சைவம் ஆயிடுவார். அதில் நம்ம 100% நம்பிக்கையாக இருக்கும்.
இந்த சைவம் ஆகிடுவார்னு சொல்கிறீங்க இல்லைங்களா?
சைவ சமயம் ஆயிடுவார்.
நல்ல கேள்வி கிடைக்கும். சைவ சமயமாக மாற்ற மாட்டாங்க, உணவு சைவ உணவாளர்களாக ஆகிடுமா. ஏன்னா இது சைவம் வைணவம் எல்லா சமயத்துக்கும் கடந்தது தான் சுத்த சன்மார்க்கம். ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த ஆய்வு மையத்தில் அதை தான் சொல்லித்தர போகிறாங்க. நிறைய பேர் எதிர்க்கிறதுக்கு கூட அது காரணம். எங்கடா சைவத்துக்கு முக்கியத்துவம் இல்லாத போயிடுது, வைணத்துவக்கு முக்கியத்துவம் இல்லாத போயிடுதோன்ற அந்த எண்ணமும் ஒரு சிலருக்கு இருக்குது. அதனால் எதிர்க்கிறவங்க இருக்கிறாங்க. அந்த செக்கு மாடு மாதிரி ஒரே இடத்துல சுழண்டு சுழண்டு வர முடியாத, இன்னுமே நம்ம வந்து கொஞ்சம் உழைக்கணுமே, நம்ம சன்மார்க்கம் நானே செயல்படணுமே, இப்படி மேனா மினிக்காக இருந்திருக்க முடியாதே அப்படின்றவங்க தான் எதிர்க்கிறாங்க. ஆனால் வெளிநாட்டினர் வந்தால் கூட அவங்களும் சைவ சமயத்தில் இல்லை, சைவ உணவாளர்களாக மாறி சுத்த சன்மார்க்கியாக திரும்புவதற்கு 100% வாய்ப்பு இருக்குது. இன்னும் கேட்டிங்கன்னா நம்மளை விட மரணமில்லா பெருவாழ்வு அவர்களே அடைவதற்கு கூட வாய்ப்பு இருக்கும். ஏன்னா வள்ளலாருக்கு பிறகு இன்னும் அடையலையே அடையலேன்னு நம்ம நினச்சிக்கின்னு இருக்கிறோம். அந்த காரியத்தை கூட வள்ளல் பெருமான் அதை நிறைவேற்றி காட்டினாலும் காட்டுவார். அதுக்கப்புறம் வெளிநாட்டுக்காரன் சொல்லிட்டான்னு வச்சுங்க, உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் நம்புவான். தமிழன் தான் என் நண்டு மாதிரி. நீங்கள் நண்டு ஒரு நண்டு ஏறிச்சுன்னா இன்னொரு நண்டு இறக்கி விட்ருவோம். அதுக்காக நண்டுக்கு எதுவும் மூடி கிடியெல்லாம் போட வேண்டிய. அது மாதிரி நம்ம ஆட்கள் அது வந்து வெளிநாட்டுக்கு இந்த ஆய்வெல்லாம் நடந்ததுன்னா மிகப்பெரிய மாற்றங்கய்யா. வள்ளல் பெருமான் சொன்ன ஞான சித்தர் காலமே இப்பொழுதுதான் வரப்போகுது. நிறைய கேள்விகள் இருக்கும், நிறைய பதில்கள் இருக்கும், அதில் விளக்கம் கிடைக்கும். அவங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் சாதாரணமாக வந்திருக்க மாட்டாங்க. ஏற்கனவே நிறைய சமயத்தை மதத்தெல்லாம் ஆய்வு பண்ணியிருப்பாங்க. இன்னும் கேட்டிங்கன்னா இஸ்லாமியராகவும் கிறிஸ்தவராகவும் இருந்து வந்தாங்கன்னா இஸ்லாம் மதத்தில் இருக்கிறவங்களும் கிறிஸ்தவ மதத்துக்கு மட்டும் ஒரு நாளில் மாறிட்டாங்கன்னு வச்சுங்க, உலகம் முழுக்க சன்மார்க்கம் பரவிடுன்னு அர்த்தம். ஏன்னா அங்கே கொல்லாமை புலால் உண்ணாமை இல்லைங்க. அது வந்து கொல்றது புலால் உண்றது இருக்குது. ஆனால் மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓர் இறை கொள்கை இருக்கும். அந்த மீதி எல்லாமே வள்ளல் பெருமான் சொன்ன நிறைய கோட்பாடுகள் ஒற்றுமைப்படும். அப்போ அதெல்லாம் வந்து நமக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குங்க.
இப்போ வந்து ஒரு முக்கியமான எதிர்ப்பாளர் ஒருத்தர் கேட்குறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த வடலூர் சபைக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது, அந்த அடையாளம் மறைஞ்சி சர்வதேச மையம்ன்ற அடையாளம் தான் வந்துடும். நாளைக்கு வந்து அதே இடத்துல வந்து பஸ்ஸு பேருந்து வந்து நிற்கும்போது சபையெல்லாம் இறங்குங்கன்னு இப்போ சொல்கிறாங்க. ஆனால் வந்து சர்வதேச மையம் கட்டி முடித்த பிறகு சர்வதேச மையம்லாம் இறங்குங்கன்னு சொல்லிடுவார், சபை என்ற பேச்சே போயிடும், அடையாளமே போயிடும்ன்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு என்ன பதில்?
ஐயா, இவங்க இந்த மாதிரி அங்கே வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு ரூம் போட்டு யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரூம் போட்டு யோசித்து இது வந்து இதில் என்னென்ன இன்னும் கூட கேட்டாங்க, இதுக்கு வந்து நுழைவு கட்டணம் போட்டுருவாங்க, 500 200 100ன்னு போட்டுருவாங்க, மக்களை இங்கே வரவிடாத பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒருத்தர் உருட்டினார். ஒருத்தர் இப்படி அந்த பஸ் ஸ்டாப்பு போயிடும். இன்னும் கேட்டிங்கன்னா நீங்கள் நிறைய இடத்துல நம்ம சென்னையில் இருக்கிறோம், நம்ம நிறைய பஸ் ஸ்டாப்பை பார்த்துருக்குறோம். அந்த பஸ் ஸ்டாப்பில் அந்த இடமே இருக்காது.
ஆனால் இன்னும் பஸ் ஸ்டாப்பில் கண்டக்டர் அந்த இடத்த சொல்லி தான் இறக்குவார். ஆனால் அங்கே அந்த இடமே இல்லை, அது மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி அங்கே வந்து இப்படி இல்லை. நீங்கள் என்னைக்கா இருந்தாலும் இப்போ என்ன சொல்லி இறக்குறாங்க? இப்போ என்ன சொல்லி இறக்குறாங்க?
சபையெல்லாம் இறங்குங்கன்றாங்க.
சபை இறங்க. அன்னைக்கும் சபை தான் இறங்க சொல்லுவாங்க. ஏன்னா சபைக்கு தான் முன்னுரிமை. நீங்கள் சபை சார்ந்து ஆய்வு பண்ணுறது தான் இந்த இடமே ஒழிய சபையினுடைய சப்ளிமெண்ட்ரி இடம் தான் இது. ஞான சபையினுடைய சப்ளிமெண்ட்ரி தான் இந்த சர்வதேச மையம்லாம். சர்வதேச மையம்ன்றது என்னன்னா வள்ளலாருடைய சாகா கல்வியை உலகம் முழுக்க கொண்டு செல்றது தான். வள்ளலார் சொன்ன அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை உலகம் முழுக்க கொண்டு செல்றது தான். வள்ளலார் சொன்ன சாதி மதம் சமயம் இதையெல்லாம் தவறு அப்படின்னு ஒருத்தர் தென்னிந்தியாவில் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, 200 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத விளக்கிறது தான். இதனால தான் அதுக்கு வந்து பேரும் புகழுமே ஒழிய அதுக்கு மையம் எதுன்னா ஞான சபை தான். ஞான சபை தானே, ஞானத்திற்கு தானே முன்னுரிமை தரப்படும். அதில் வந்து எந்தவித கருத்து வேறுபாடும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதில் வந்து நீங்கள் சபை தான், இது ஞான சபை தான் இந்த பஸ் ஸ்டாப்புக்கு அப்படின்னு அரசாணையே போட்டு கூட அரசாங்கம் கொடுக்கறதுக்கு கூட தயாராக இருப்பாங்க. நம்ம எல்லாரும் போய் இப்போ ஞான சபையில் வளாகத்தில் சர்வதேச மையம் வேணாம் போகலாம், அது கூடாது, இந்த ஆட்சிக்கு அருகதை இருக்குதா, இந்த ஆட்சிக்கு தகுதி இருக்குதா அப்படின்னு சொல்லிக்கின்னு இருக்கிறவங்களாம் ஒரு ஆளாவது சர்வதேச மையம் எப்படி வரணும், எந்தெந்த மாதிரிலாம் அமைச்சா நல்லா இருக்கணும்னு ஆலோசனை சொன்னால் ஒரு அரசாங்கம் விரும்பி அதை கேட்கும், ஏற்றுக்குவாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான வேலை. இன்னொன்று, வள்ளல் பெருமான் எங்கேயுமே நெகட்டிவான வேலைக்கே வேலை கிடையாது, நெகட்டிவான பதிலுக்கே வேலை இல்லை. எல்லாம் செயல்கூடும் என்னானே அம்பலத்தேன்னு சொன்ன வள்ளலார்கிட்ட இது வேணாம், இங்கே வேணாம், அங்கே வேணாம், இது கட்டக்கூடாது, இது வேணாம், இது மாதிரி நெகட்டிவிட்டி இருக்கிற ஆட்கள் தான் இதை சொல்லிக்கின்னு இருக்கிறாங்க. பாசிட்டிவிட்டி இருந்ததுன்னா யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்போ இந்த சபைன்றது தான் அடையாளமே நமக்கு, தமிழ்நாட்டினுடைய அடையாளம் இது. வெறும் வடலூருக்கான அடையாளம் மட்டும் கிடையாது, எல்லா சன்மார்க்கிகளுடைய அடையாளம். சர்வதேச மையம் அந்த அடையாளத்தை உலகம் முழுக்க அந்த அடையாளத்தை கொண்டு செல்றது தான். அந்த அடையாளத்தை மறைக்கிறதுக்காக அரசாங்கம் செய்யல. சர்வதேச மையம்ன்ற பேரில் ஞான சபையினுடைய அடையாளத்தை உலகம் முழுக்க கொண்டு போறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு காலத்தில் விமான நிலையம் வர்றது கூட அங்கே வாய்ப்பு இருக்குது. அங்கேயும் ஞான சபையை தான், அங்கே சபையை தான் சொல்ல போகிறாங்க. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஞான சபை இல்லை வடலூர் அப்படி தான் சொல்ல போகிறாங்க. யாரும் வள்ளலார் இப்போ யாரெல்லாம் இந்த பேர் மறைஞ்சிரும் அந்த பேர் மறைஞ்சிரும்ன்றாங்களோ அவங்க தான் வள்ளலார் பெயரையே மறைக்கிறாங்க. வள்ளலாருடைய பெயரை எப்படி மறைக்கிறாங்கன்னா, அரசாங்கம் வந்து வள்ளலாருடைய புகழை உலகமெங்கும் கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் கொண்டு போகக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்னா அப்போ வள்ளலாரையே அவங்க மறுதளிக்கிறாங்கன்னு தானே அர்த்தம், வள்ளலாரையே புறக்கணிக்கிறது தானே அர்த்தம். அதனால் அவங்க எண்ணம்லாம் அதில் ஈடேற போகிறது கிடையாதுங்க. அவங்க எண்ணம் எதுலேயும் சர்வதேச மையம் அமைக்கக்கூடாதுன்ற எண்ணமும் ஈடேற போகிறது இல்லை, சபைன்ற பேரும் போயிடுன்ற எண்ணமும் ஈடேற போகிறது இல்லை. அது முழுக்க முழுக்க இன்னொன்று, நீங்கள் 1000 கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லைன்ற மாதிரி வள்ளலாருடைய புகழையும் பேரையும் இந்த 4-5 பேரையோ இல்லை 4000 பேரும் நின்னாலும் அதை மறைக்க முடியாது. இன்னொன்று, அந்த புகழையே பரப்புறதுக்காக ஒரு அரசாங்கம் இருக்கும்போது அவங்க ஏன் மறைக்க போகிறாங்க? அதுதான் அதுக்கு பதிலுங்க.
நன்றிங்கய்யா, சிறப்பாக இருந்தது உங்களுடைய பதில். எங்களுக்கு ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப நல்லாவும்.
அடுத்த கேள்வி.